எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். அண்ணாமலை vs உதயநிதி. மத்திய அரசு மாநில அரசுக்கு நிதி கொடுக்கலன்னு உதயநிதி அவர்கள் பயங்கர கோபத்தில் இருக்கார். அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் கெட் அவுட் மோடின்னு சொல்ல போகிறேன்னு சொல்லியிருந்தார். இதுக்கு அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, கெட் அவுட் மோடி நீ சொல்லிப்பாரு, தைரியமான ஆளாக இருந்தால் உன் வாயால் கெட் அவுட் மோடின்னு சொல்லிப்பாரு, நீ அப்படி சொல்லிட்டினா உன் வீட்டுக்கிட்ட வந்து பால்டாயில் பாபுன்னு போஸ்டர் அடித்து ஒட்டுவேன்னு சொல்லியிருந்தார். அதை பற்றி செய்தியாளர்கள் உதயநிதின்னு கேட்குறாங்க. அதுக்கு உதயநிதி என்ன சொல்கிறாருன்னா, போஸ்டர் தானே அடித்து ஒட்டுறேன்னு சொல்கிறாரு, வந்து வர சொல்லுங்கள், வந்து ஒட்ட சொல்லுங்கள், முதல்ல அண்ணா சாலைக்கு வர சொல்லுங்கள் அவரை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, அண்ணா சாலைக்கு வரேன், எங்கே வரட்டும் எப்போ வரட்டும் அவரே சொல்ல சொல்லுங்கள், நான் வரேன்னு சொல்லியிருந்தார். இவங்களுடைய சண்டையை பார்க்கும்போது சின்ன பசங்க படிக்கிற பசங்க சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப காமெடியாக இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன்.
மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா முதல்ல நாங்க கோ பேக் மோடின்னு சொன்னோம், நாங்க இன்னும் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம் அப்படின்னு. உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீன்னா உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார். இல்ல இல்ல எங்க அப்பா முதலமைச்சர், எங்க தாத்தா 5 முறை முதலமைச்சர், நீ சொல்லி பாடுறா பாக்கலாம், நீ சொல்லிப்பார், நான் சொல்றேன், நீ சொல்லிப்பார். வாயிலிருந்து எங்களுடைய உலக
கெட் அவுட் மோடின்னு சொல்லிப்பாரு, நீ தைரியமான ஆளாக இருந்தால் சொல்லி பாருடா அப்படின்னு ஒருமையில் பேசினார் திரு அண்ணாமலை அவர்கள். அவர் கோபத்தோடு ஆவேசத்தோடும் பேசுகிறத பார்க்கும்போது ஐயோ என்ன செய்வாரோ தெரியலையே, ஒரு வேளை ஆட்சியை கலைச்சிடுவாரோ அப்படின்லாம் நினைக்க தோணுச்சு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, போஸ்டர் அடித்து ஒட்டுவேன், உங்கள் வீட்டுக்கிட்ட வந்து பால்டாயில் பாபுன்னு போஸ்டர் அடித்து ஒட்டுவேன்னு சொல்கிறத கேட்கும்போது ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர், முன்னாள் IPS அதிகாரி, அவர் இப்படி பேசுவார்னு யாருமே எதிர்பார்த்திருந்திருக்க மாட்டாங்க. திரு உதயநிதி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நிதி வாங்கி கொடுக்க துப்பு இல்லைன்னு அண்ணாமலையை பார்த்து கேட்குறாரு. அண்ணாமலை எதுக்கு வாங்கி தரணும்? உங்ககிட்ட தான் 39 எம்பிகள் இருக்காங்களே, மக்கள் எதுக்கு பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சுருக்காங்க? தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை பேசுகிறதுக்காகவும் நிதியை கேட்டு வாங்கிறதுக்காகவும் தானே அனுப்பியிருக்காங்க. அவங்கக்கிட்ட கேளுங்க, அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், பாராளுமன்றத்தில் நமக்கு சேர வேண்டிய நிதியை கேளுங்கன்னு. அதை விட்டுட்டு அண்ணாமலைக்கிட்ட எதுக்கு இவர் கேட்குறாரு? முதல்ல இவங்க போடுற சண்டையே உண்மையான சண்டையான்னு தெரியல. இவங்களோட சண்டையோட நீட்சி இன்றைக்கி வந்து get out Modi, get out ஸ்டாலின்னு trending ஆகிட்டு இருக்கு. ஒரு படத்தில் சிவகார்த்திகேயனும் சூரியன் சண்டை போட்டுக்குவாங்க. அந்த சண்டையை யாருமே கவனிக்க மாட்டாங்க. ஒருத்தர் வந்து சொல்லுவார், அப்படி ஓரமாக போய் சண்டை போடுங்கப்பா அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி தான் இருக்குது இவங்களோட சண்டை.
நீங்கள்லாம் தனியார் பள்ளி வச்சு நடத்துகிறதா திரு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரேன்னு செய்தியாளர்கள் திரு உதயநிதி அவர்களிடம் கேட்குறாங்க. அதுக்கு உதயநிதி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் வச்சுருக்கோம், அதில் என்ன தப்பு, லைசன்ஸ் வாங்கி தானே நடத்துகிறோம், மத்திய அரசு ஒப்புதலோடு தானே நடத்திக்கிட்டு இருக்கோம், இதில் என்ன தப்பு இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு இலவசமாக யூனிஃபார்ம் கொடுக்குறோம், சாப்பாடு போடுறோம், ஆனால் இவங்களுக்கு அது மாதிரி செய்கிறோமா, அதனால் ரெண்டு பள்ளிகளும் ஒப்பிட்டு பேசாதீங்கன்னு சொல்கிறாரு. அப்போது இவங்க வந்து மூன்றாவது மொழியை எதிர்க்கலை. பணம் கொடுத்து படிக்கிறவங்க மூன்றாவது மொழி படிக்கலாம், இலவசமாக படிக்கிற மாணவர்கள் மூன்றாவது மொழி படிக்கக்கூடாதுன்னு சொல்ல வராங்களா? இலவசமாக படிக்கிறவங்க கூட மக்களுடைய வரி பணத்தில் தானே படிக்கிறாங்க, அதனால் அவங்க மூன்றாவது மொழி படித்தா என்ன தப்பு, எதுக்காக இவங்க மறுக்கிறாங்க, அதுதான் புரியல. கல்வி எல்லாருக்கும் சமமானது, எல்லாருக்கும் சமமான கல்வி கொடுக்கணும். பணம் கொடுத்து படிக்கிறவங்களுக்கு எப்படி மூன்றாவது மொழி படிக்கலான்னு சொல்கிறீங்களோ அதே மாதிரி இலவசமாக படிக்கிற மாணவர்களுக்கும் மூன்றாவது மொழி படிக்க அனுமதி கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் உண்மையான ஜனநாயக நாடு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.